ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இன்னைக்கு 7. அதாவது முன்னுரையிலிருந்து 1 2 3 4 5 6 வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு 7வது பகுதி. இந்த 7வது பகுதியில் நம்ம கங்கண ரேகை, அதாவது நம்ம கையில் கீழே இருக்கிற ஒரு 3 கோடு இருக்கும், அது கங்கண ரேகை. அதுக்கப்புறம் புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை, செல்வாக்கு ரேகை, தார ரேகை, இந்த 4 ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உங்களுக்கு பாடம் புரியலன்னா திரும்ப திரும்ப அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. இப்போ புதுசாக இன்ட்ரோடக்ஷன் முதல்ல ஆரம்பிச்சிடுவோம். இப்போ இது ஒரு கை. இந்த கையில் இப்போ ஆள்காட்டி விரல், சுட்டு விரல்னு சொல்கிறோம்ல, இந்த விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு, இது சனிமேடு. இந்த பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி நம்ம சொல்கிறோம் சனிமேடு. இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரியமேடு. சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. சுண்டு விரலுக்கு கீழே, அதாவது இந்த பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கரமேடு. சுக்கரமேட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது சந்திரமேடு. இந்த குருமேட்டுக்கும் சுக்கரமேட்டுக்கும் இடையில இருக்கிறது கீழ் செவ்வாய் மேடு. இந்த புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இடையில இருக்கிறது மேல் செவ்வாய் மேடு. நடுப்புற இருக்கிறது செவ்வாய் சமவெளி. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், இதுதான் பேசிக். அதுக்கப்புறம் ரேகைகளை பற்றி சொல்லியிருக்கோம். இது இருதய ரேகை, இது புத்தி ரேகை, இது வந்து ஆயில் ரேகை. இந்த சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை, சூரிய மேட்டுக்கு வர்றது சூரிய ரேகை, செல்வா அதாவது அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம், தான ரேகை, தானிய ரேகைன்னு சொல்லுவோம். இப்போ இன்னைக்கு கங்கண ரேகை இதில் முதல்ல பார்ப்போம். இந்த 3 இருக்குதுல அடியில கீழே, இதுதான் கங்கண ரேகை. 1 2 3, இது 3. ஒரு சில பேருக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்கும், 2 இருக்காது. அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இது 3 ரேகை இருந்ததுன்னா 90 வயசு, ஒரு ரேகைக்கு 30 வயசுன்னு கணக்கு பண்ணுறாங்க, 90 வயசுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இது அனுபவத்துக்கு ஒத்து வருவதாக இல்லை. ஒரு ரேகை நல்லா இருந்தாவே போதும், அவர்கள் பலசாலியாக நல்ல திறமையானவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரேகை ஒரு மாதிரி இப்படி ஜல்லடை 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 ஜல்லடையாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தாக்க ஆசை, காதல் எண்ணம், காமம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஈஸியாக நான் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த மேலே இருக்கிற முதல் ரேகை இப்படி லைட்டாக அப்படி வளைஞ்சு இப்படி வந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு பெண்களாக இருந்தால் பிரசவ காலத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துங்க. இந்த இது மாதிரி வளைஞ்சிருக்காது. இதெல்லாம் ரேர் அமைப்பு. இப்போ நான் சொல்கிறது பொதுவான அமைப்பு. 3 ரேகை இருந்தால் 90 வயசு.
இதில் இது மாதிரி ஜல்லடை இருந்தால் ஆசை அதிகமாக இருக்கும், அதாவது ரொம்ப காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இது மாதிரி வளைஞ்சு மேலே இருக்க முதல் ரேகை வளைஞ்சு இருந்ததுன்னா அவர் பிரசவ காலத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ரேகையிலிருந்து இப்போ சந்திரமேட்டுக்கு ரேகை போகுது, இது மாதிரி போச்சுன்னா பிரயாணங்கள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேகையிலிருந்து மேலே நிறைய ரேகை போச்சுன்னா பிரயாணம், நிறைய பிரயாணம் பண்ணுவாங்க. எவ்வளோ தூரம் நீளமாக இருக்கோ அவ்வளோ நீண்ட பிரயாணத்தை குறிக்கக்கூடியது. இந்த கங்கண மேட்டிலிருந்து தான் ஆரம்பித்து ரேகைகள்லாம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கங்கண மேட்டுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இது, இதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆரம்பம் இந்த கங்கண மேட்டிலேருந்து தான். இந்த கங்கண மேடு 3 இருந்தால் இது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒன்று நல்லா ஒழுங்காக இருந்தாவே நல்ல உடல் உறுதி, பலம், மன வைராக்கியம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது கங்கண ரேகை. இதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ஆரோக்கிய ரேகை பார்க்க போகிறோம். ஆரோக்கிய ரேகைங்கிறது இப்போ புதன் மேட்டு, புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த புதன் மேட்டுக்கு போகிற ரேகை ஆரோக்கிய ரேகை. இப்படி வந்தாலும் இது ஆரோக்கிய ரேகை தான். புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஆரோக்கிய ரேகை. இப்படி ஆரோக்கிய ரேகைங்கிறது கொஞ்சம் கிராஸாக போவோம், பார்த்துக்குங்க. இப்படி கிராஸாக போகும், இப்படி கிராஸாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது இந்த ஆரோக்கிய ரேகை இந்த மாதிரி கிராஸாக இருக்கும். புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்கிறோம். இந்த ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருப்பதே சிறப்பு. என்ன சார் சொல்றீங்க, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்றீங்க, அது இல்லாமல் இருப்பதே சிறப்புன்றீங்க. இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை இல்லாமல் கையில் இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இந்த ரேகை வந்துருச்சுனாவே ஏதாவது உடலில் வியாதி வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். உடலில் வியாதி வந்துருச்சுன்னு அர்த்தம். பணம், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் அதாவது சாப்பிட்டுட்டு நல்லா உட்காந்துருக்கும் போது வியாதி வரும், ஆரோக்கியம் வரும், வியாதியும் சேர்ந்தே வந்துடும். அதுக்கு தான் ஆரோக்கிய ரேகை, அதுக்கு பேரு ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை வந்து ஆயுள் ரேகையை வெட்டும் இடம் மரணம்னு சொல்றோம். நல்லா யோசனை பண்ணி பார்த்துங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. உங்களை புதுசாக பார்க்குறவங்களால புரியாது, திரும்ப திரும்ப இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த ஆரோக்கிய ரேகை இப்படி வருது சார், இது வந்து சுக்கரமேடுக்கு போகுது. இதை வெட்டுற இடம் வயசு இதுலேருந்து 70 வயசு நம்ம கணக்கு பண்ணணும். பொதுவாகவே இது 70, இது 70, விதி ரேகை 70, அந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இந்த வயதில் இந்த ஆரோக்கிய ரேகை வெட்டும் இடம் மரணத்தை குறிக்கக்கூடியது. இது வெட்டாம இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த ரேகை ஆரோக்கிய ரேகை வெட்டாம இருந்ததுன்னா இப்ப இதுல இதோட இருக்குதுன்னு வச்சுங்க, மிக சிறந்த அமைப்பு. இதுல தீவு இருக்கு சார், இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு.
இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு. அப்ப இருதய ரேகையிலையும் ஒரு தீவு இருக்கு. அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு ரேகையை வச்சோம்னா ஒரே ரேகை ஒரு பலன் தராது. ஒரு கையை பார்க்கும்போது இப்ப ஆரோக்கிய ரேகைன்னா அந்த ரேகை இருந்துன்னா ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆரோக்கிய ரேகை வருது. ஆரோக்கிய ரேகை ஆயுள் ரேகை வெட்டாம இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதுல துண்டு, வெட்டு, தீவு, பெருக்கல் குறி இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப டேஞ்சரான அமைப்பு. ஆரோக்கிய ரேகை இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறப்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான் ஆரோக்கிய ரேகை. புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு நம்ம சொல்றோம். இந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை. அதுக்கு அடுத்தது செல்வாக்கு ரேகை. செல்வாக்கு ரேகை அப்படிங்கிறது நம்ம சுக்கிரன் தான், சுக்கிரன் மேட்டில் வரதான் செல்வாக்கு ரேகை. அதாவது இப்படி வரும், இதெல்லாம் செல்வாக்கு ரேகை. இந்த செவ்வாய் மேட்டில் வர்றது செவ்வாய் ரேகைன்னு சொல்லுவோம். அது 1 2 தான், 1 2 கூட இருக்கும். இந்த கீழ இருந்து அப்படி மேலே வர்றது இது செல்வாக்கு ரேகைகள். இவர்கள் ராஜபோகமாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு ரேகைனா உங்களுக்கு அதில் வார்த்தையிலே வந்துருது. செல்வம், புகழ், செல்வாக்கு. நல்ல உடல்ல நல்ல பலம் இருக்கும். முதல்ல பலம். இந்த சுக்கரமேட்டில் ரேகை எந்த ரேகை வந்தாலும் அது பலத்தை குறிக்கும். ஒன்று. ரெண்டாவது செல்வாக்கு, பணம், பொருள், வீடு, வசதி, கார், பங்களா இந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதான் செல்வாக்கு ரேகை. இதை நீங்கள் சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது தார ரேகை, களத்திர ரேகைன்னு சொல்கிறோம். இப்போ ஏழாவது பாடம் படிக்க போகிறோம். இந்த ஏழாவது பாடத்தில் மிக முக்கியமானது தார ரேகை. இந்த தார ரேகைங்கிறது இடம் வந்து ஒரு சின்னூண்டு இடம் தான். இதுலேருந்து பாருங்க, இதுலேருந்து இது வரைக்கும் வரதான் தார ரேகை. இந்த மேடு தான் மன்மத மேடுன்னு சொல்கிறோம். இந்த மேட்டை மன்மத மேடுன்னு சொல்கிறோம். அதாவது புதன் மேடு, இது வந்து புதன் மேடு, இது புதன் மேடு. இந்த புதன் மேட்டுக்கு ஓரத்தில் சைடில் இருக்கும். இதுதான் மன்மத மேடுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த மன்மத மேட்டில் காணப்படக்கூடிய ரேகைகள் தார ரேகை, களத்திர ரேகை, காதல் ரேகை, அன்பு ரேகை எல்லாமே இதுதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில எத்தனை பேரோட தொடர்பு கொள்கிறோம், அந்த தொடர்புகள் ரேகை, காதல் ரேகை, அன்பு ரேகை, பாச ரேகை. அதாவது பாசமா அப்படின்னு மனதில் நினைச்சாவே இந்த ரேகை வந்துடும். இந்த ரேகை சின்னதாக இப்படி இருக்கு சார். இது காதல் நிகழ்வுகள். காதல் நிகழ்வு ஏற்பட்டு தோல்வி உறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சின்னதாக இருந்ததுன்னா காதல் நிகழ்வு. இதுல வந்து இப்படி பெருசா இருந்ததுன்னா, பெருசானா இவ்வளவு தூரம் கூட வேண்டியதில்லை. அதாவது புதன் மேடு கொஞ்சம் இப்படி நீளமாக, கொஞ்சம் நீளமாக இருந்தாவே இதுதான் தார ரேகை, களத்திர ரேகை. உங்களுக்கு மனைவி எத்தனை என்பதை கண்டுபிடிக்கிறது. இதுல ஒரு சில பேருக்கு 4-5 ரேகை கூட இருக்கும். அதனால 4-5 மனைவின்னு சொல்ல முடியாது. அன்பு, மனசுல அன்பு, பாசம், பாசமா நிறைய பேர் இருந்தாலும் அந்த ரேகை வந்துடும். ஒரு சில பேருக்கு ஒரு 2-3 மனைவி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதை நீங்க சீக்கிரட்டா பார்த்துங்க. இதுல செவ்வாய் ரேகையும் இருக்கணும், இந்த சுக்கரமேடும் நல்லா இருக்கணும், பெருவிரலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருக்கணும். இதுல சந்திரமேட்ல இருந்து ரேகை, அதாவது சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து விதி ரேகை போகணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு, அதாவது லவ்வபிள், அதாவது காதல் அதிகமா இருக்கிறதுக்கு. இறுதி ரேகையில ஒரு கிளை இருக்கணும். இந்த மாதிரி கிளை இருந்ததுன்னா அவர்கள் லவ் நிறைய பண்ணுவாங்க, காதலிச்சு கல்யாணம் பண்றதுக்கு நிறைய இருக்கு, நிறைய பேரோட தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை இடங்களையும் நம்ம பார்க்கணும். இத்தனை இடத்தையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். திடீர்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஒரே மாதிரி 2 ரேகை இருக்கு சார், ஒரே அளவுல 2 ரேகை இருக்கு. இதை 2 கையையும் பார்க்கணும். அதாவது ஒரே அளவுல 2 ரேகை இருக்கு, 2 கையும் பார்க்கணும். 2 கையிலும் 2 ரேகை இருக்கு சார். செவ்வாய் ரேகை இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு. அப்ப 2 மனைவி அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு மனைவி அவங்க தெரிஞ்சு கல்யாணம் பண்ணலாம், ஒன்றும் தெரியாம வச்சிருக்கலாம். இது தொடர்புகளை கூட குறிக்கும். எத்தனை பேரோட தொடர்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மன்மத மேடு. இந்த மன்மத மேட்டை பார்த்தோம்னா இந்த காதல் நிகழ்வுகள், காதல் தோல்வியில முடிஞ்சதா, இல்லை மனசுலயே நம்ம ஒரு பெண்ணு போது ஒரு 10 நாளாக நான் உட்காந்துருக்கேன். நான் வந்து எனக்கு வந்து 25 வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஒரு பொண்ணு, ஒரு அழகான பெண்ணு, நல்ல ஒரு மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா அழகாக போயிட்டு இருக்கு. ஒரு 10 நாள் 15 நாள் கிராஸ் பண்ணி போகுது. நான் பார்க்குறேன். இங்கேருந்து உட்காந்து பார்த்துட்டு என் மனசில் நினைக்கிறேன், இந்த மாதிரி மனைவி வந்தால் போதும்னு நான் நினச்சேனாவே இந்த ரேகை வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க, டச் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. காதல் எண்ணம் வந்தாலே இந்த ரேகை வந்துடும். மனம், எண்ணம், மூளை எல்லாம் சம்பந்தப்பட்டதான் நம்ம கை. நம்ம கையில நல்லதை நினைச்சோம்னா நல்ல ரேகை ஓட ஆரம்பிச்சிடும், தீயதை நினைச்சோம்னா தீய ரேகை ஓட ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது உண்மை, உண்மையிலும் உண்மை. இதை மறுக்கவே முடியாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், நல்லதை நினையுங்கள். நல்லதை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லதை செய்யறதுக்கு அந்த ரேகை ஓடும், உங்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 70% முடிவு செய்யப்பட்டவையே நடக்கும். 70% நம்ம கர்ம பலன், நம்ம முன்னாடி என்ன செயல் செஞ்சோம், நம்மளுடைய முன்னோர்கள் செயல், நாம் செய்த செயல் எல்லாம் சேர்ந்து 70% நமக்கு வந்துடும். 30% மாற்றக்கூடியது. நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பார்த்து நம்ம எண்ணத்தின்படி இந்த ரேகைகள் மாறும். சின்ன சின்ன ரேகைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த களத்திர மேட்டுக்கு வந்துடும். இந்த மன்மத மேட்ல ஒரு சின்னதா ரேகை இருந்ததுன்னா அது வந்து காதல் தோல்வியை குறிக்கும்.
நல்லா புரிஞ்சுங்க. காதல் தோல்வி சின்னதாக இருந்தால் ஒரு சில பேருக்கு 4-5 ரேகை கூட இருக்கும். இப்படி சின்னதாக ஒரு 2-3 ரேகை இருக்கும், அதுக்கப்புறம் பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் சின்னதாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? சுக்கிரமேடு நல்லா இருக்குது, செவ்வாய் மேடு நல்லா இருக்குது, இந்த இருதய ரேகையில் ஒரு கிளை இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 2-3 பேரை லவ் பண்ணியிருப்பாங்க. 3 பேர் லவ் பண்ணி கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் லவ் பண்ணி ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணி சீரு சிறப்பம் குழந்தை குட்டி இருப்பாங்க. திரும்பவும் இன்னும் ஒரு காதல் ஒன்று உருவாகுது. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த தொடர்புகள், அதாவது எண்ணங்கள், ஒன்று உடல் உறவாக இருக்கலாம், ஒன்று காதலாக இருக்கலாம், ஒன்று அன்பாக இருக்கலாம், ஒன்று தொடாமல் மனசில் நினைச்சாவே வந்துடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் ராங், சம்திங் எண்ணம் வந்தாவே இதில் ரேகை வந்துடும். நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், எண்ணத்தினுடைய செயல்பாடுகள் தான் தார ரேகை, தார மன்மத மேட்டில் தார ரேகையா கலத்திர ரேகையா வருது, உருவாகுது. அதில் நீளமாக இருக்கிறது தாரம், மிச்சதெல்லாம் நிகழ்வுகள், அதாவது தொடர்புகள். அது நிறைவேறாத திருமணங்கள், திருமணத்தில் குறிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. இது அன்பு, பாசம், காதல், இது மாதிரி எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு அக்கா மேலேயோ ஒரு தங்கை மேலேயோ அளவு கடந்த பாசமா இருக்கிறாங்க. இப்போதான் நேராக வெளிநாட்டுல என்ன பண்றாங்க, நேராக கட்டுப்பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்த மேல ஒரு அபிப்பிராயம், ஒரு பாசம் அதிகமா இருந்தால் இந்த பாச ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரேகையை காதல் ரேகைன்னு சொல்றது கூட பாச ரேகை, அன்பு ரேகை, காதல் ரேகை, தொடர்புகள் ரேகை, இது மாதிரி ஒரு சில பேருக்கு இது தொடர்புகள் ரேகையா இருக்கும், ஒரு சில பேருக்கு கலத்திர ரேகை, ஒரு சில பேருக்கு ஒரு 4 ரேகை இருக்கு சார், அவருக்கு கல்யாணமே ஆகலன்றார், இதை வச்சு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். இப்ப கல்யாணம் ஆகல அப்படின்னா ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. தெரியறது எப்படி தெரியும்? இந்த தார ரேகை வந்து இப்படி மேல வளைஞ்சிருச்சுன்னா கல்யாணம் நடக்காது, கல்யாணத்துல எண்ணமே இருக்காது, விருப்பமே இருக்காது. இப்போ ஒரு சில பேருக்கு தாரம் வந்து இறந்து போயிடுறாங்க சார், அதை எப்படி சார் நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இந்த ரேகை தார ரேகை வருது, இப்படி இறுதி ரேகை டச் பண்ணுது சார், இப்படி வளைஞ்சு கூட டச் பண்ணலாம், இப்படி நல்லா வளைஞ்சு கூட டச் பண்ணலாம், இப்படி வளைஞ்சும் போகலாம். இந்த மாதிரி இந்த கீழே வந்து இப்படி டச் பண்ணிச்சுன்னா அந்த வயதில், அதாவது அந்த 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 இப்படி டச் பண்ணிச்சுனாவே அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி மனைவியோ இல்லை வாழ்க்கை துணை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அதாவது ஆக்சிடென்ட் ஆகி இல்லைன்னா வியாதி வந்து, அதாவது பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகையில தீவு, வெட்டு, துண்டு இதெல்லாம் இருந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப தார ரேகை இருக்கு சார், இந்த தார ரேகையில நடுப்புற ஒரு லைட்டா ஒரு தீவு வருது. இப்போ லைட்டா இப்படி தீவு சின்னதா இருக்கும், தீவு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தீவு வரும்போது பிரிவு வரும், அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துப்பாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பிரிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துப்பாங்க. அதாவது காதல், அன்பு, பாசம், இதுல தீவு வரக்கூடாது, வெட்டு வரக்கூடாது, துண்டு வரக்கூடாது. அப்ப வந்ததுன்னா பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை மாதிரி நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இதுல பார்த்து பார்க்க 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 தான் உங்களுக்கு புரியும் மொழி. எடுத்தோன்னே நான் சொல்றது புரியாது. ஒரு சில பேருக்கு காதல் தோல்வி, சின்னதாக இருந்தால் காதல் தோல்வியை குறிக்கும். ஒரு சில பேருக்கு தொடர்போட நின்று போயிடும். ரெண்டு பேரும் போய் தொடர்புல இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதாவது காதல் நிகழ்வுகள், தொடர்புகள், அதாவது தாரத்தை குறிக்கக்கூடியது. இன்னும் ஒன்று, அதாவது வெறுமனே மனசுல பாசமாவே நினைச்சாலும் அந்த ரேகை வந்துடும். இப்போ ஒருத்தர் போறாங்க, ஒரு சிஸ்டர் மாதிரி அவங்கள்ட்ட ரொம்ப நாள் பழகிட்டு இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்கன்னா அது ரேகை வந்துடும். இப்போ இந்த மேட்டை பொறுத்தவரையிலும் பாசமாக நம்ம எத்தனை பேர் இருக்கோம், அப்பா மேலே, இல்லை அக்கா மேலே, மனைவி மேலே, யார் மேலே பாசமாக இருக்குமோ அந்த பாச ரேகை பாச மேடுன்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே இப்படி தான் நம்ம சொல்லணும். நிறைய பேருக்கு இதுல ரெண்டு ரேகை இருந்து சுக்கரமேடு இருந்ததுன்னா ரெண்டு தாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரே மாதிரி ரெண்டு கையிலையும் ரெண்டு கோடு இருந்து இந்த செவ்வாய் ரேகையும் இருந்து இந்த இருதய ரேகையில ஒரு கிளை இருந்ததுன்னா அவர்களுக்கு இரண்டு மனைவி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று கல்யாணம் பண்ணிருக்கலாம், ஒன்று அப்படி வீட்டுக்கு தெரிஞ்சே கூட வச்சிருக்கலாம், தெரியாம வச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ சம்திங் ஏதாவது பிரச்சனை, அதாவது ஏதாவது ஒன்று நிகழ்வுகள் வந்தால் தான் அதை கையில் ரேகை வரும். நம்ம எண்ணங்கள், நம்ம நினைவுகள் நினைச்சாவே இதில் கையில் ரேகையாக வந்துடும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும். பாசமேடு, மன்மத மேடு, களத்திர மேடு, காதல் மேடு, இந்த ரேகை தார ரேகை, பாச ரேகை, அன்பு ரேகை, காதல் ரேகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் வர்றது நீளமாக வர்றது தாரம், மிச்சதெல்லாம் காதல் நிகழ்வுகள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.